8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் எல்லோருக்கும், தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும். எப்படி இருக்கீங்க அண்ணா?
வணக்கம். உங்களுக்கும் வணக்கம். என்ன நேற்று நீங்க சொல்லிட்டு போனீங்க, ஜனாதிபதி சொல்லியிருக்கிறாராம் குற்றச்செயல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று.
குற்ற செயல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், பாதாள உலக குழுக்களை விரைவில் முடிவு கட்டுவேன். அதே மாதிரி மரண தண்டனையும் நடக்க போகுது போல இருக்குது. அந்த செய்திகளும் வந்திருக்குண்ணா,
என்னடா கடும் நடவடிக்கை எடுக்குமாறு தேசிய பாதுகாப்பு சபை கூட்டத்தில் வைத்து ஜனாதிபதி சொல்லியிருக்கிறாராம்.
உருக்கமா சொல்லியிருக்காரு போல என்னன்னா. எனவே அந்த செய்திகளும் வந்திருக்கொண்டா படிப்பும். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு 13 மாற்றமின்றி தொடருமா, மக்கள் அபிப்பிராயத்துடன் உரிய காலத்தில் புதிய அரசியலமைப்பு தயாரிக்கப்படும் என்கிறது அரசாங்கம். திரும்ப இந்த 13ஆம் திருத்தத்தை பற்றி பேச வலிக்கிடுறாங்க போல இருக்கு. அது தொடரும் என்று சொல்லி இருக்கிறாங்க. அது தொடர்ந்து கொண்டு அப்படியே போகும். ஆனா அதுல இதுகளை வந்து கொள்கைகளை நிறைவேற்ற மாட்டாங்க போல இருக்கு. என்ன அப்ப அரசாங்கம் சொல்லியிருக்கு, மக்கள் அபிப்பிராயத்துடன் உரிய காலத்தில் புதிய அரசியலமைப்பு ஒன்று தயாரிக்கப்படுமா. புதிய அரசியலமைப்புக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள் வர வேண்டும் தெரியாது. 13 மாற்றமின்றி தொடருமா? என்னடாப்பா இது என்ன உலக விட தெரியல. என்னன்னா நீதிவானின் கேள்விக்கு சிறைச்சாலை அதிகாரி பதிலளிக்க முற்பட்ட போதே துப்பாக்கி பிரயோகம். கனேமுல்ல சஞ்சீவின் மரண விசாரணையில் போலீஸ் கான்ஸ்டபிள் சாட்சியம் நேற்றைய தினம் சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு நீதிமன்ற கூட்டுக்குள்ள கைதி அழைத்து வரப்படுகிறார், நீதிவான் வருகிறார், வந்து கேட்டிருக்கிறார், நீதிமன்ற உத்தரவின்றி ஏன் சந்தேக நபரில் அழைத்து வரப்பட்டார் என ஜட்ஜ் ஐயா கேள்வி கேட்ட நேரம் சிறைச்சாலை அதிகாரிகள் கைகளை கட்டிக்கொண்டு அதற்கு பதிலளிப்பதற்காக கொஞ்சம் முன்னுக்கு வந்து 9 என்ற வார்த்தையை மாத்திரம் பிரயோகித்த போது சடப்பட சடப்பட 3-4 வெடிச்சத்தம் கேட்டுச்சான். விளங்குதோ? எனவே அதை மாத்திரமே கூற முடிந்ததாகவும் ஒரே தடவையில 3 அல்லது 4 துப்பாக்கி சூட்டு சத்தங்கள் கேட்டன. உள்ளே இருந்தவர்கள் கூச்சலிட்டு சத்தம் போட்டு ஆரம்பித்தனர். சட்டத்தரணி வேடம் அணிந்த ஒருவர் சிறை கூண்டில் இருந்த திசையில் ஏதோ செய்வதை அவதானித்தேன் என்று கனேமுல்ல சஞ்சீவின் மரணம் தொடர்பில் கொழும்பு வாழைத்தோட்ட போலீஸ் நிலையத்தின் போலீஸ் கான்ஸ்டபிள் சொல்லியிருந்தார். நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் நேற்று சாட்சியம் அளித்திருந்தார்.
நேற்று நிறைய பேர் அதை பற்றி பேசியிருக்கிறாங்க.
சம்பவத்தை பார்த்தது அவர் அப்படியே சொல்லியிருக்கார். விளங்குதோ? அந்த செய்தி வந்திருக்கிறது இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகை முற்பக்கத்தில். நீதி கட்டமைப்பின் மீது மக்கள் நம்பிக்கை இழப்பென்று உடனடியாக விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு பதில் போலீஸ் மா அதிபரிடம் சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தி இருக்கிறாங்க.
லோயஸ்மார் சொல்லி இருக்கிறாங்க. விளங்குதோ?
ம்.
நீதி கட்டமைப்பின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்திருக்கிறாங்க, அச்சத்துல காணப்படுறாங்க. எனவே உடனடியாக நீங்க விசாரணைகளை மேற்கொள்ளுங்கள் என்று பதில் போலீஸ் மா அதிபர் இருக்கிறாதானே, அவருக்கு இந்த சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தல் ஒன்றை விடுத்திருக்கிறாங்க.
ம். ம்.
தமிழர்களுக்கு அதிகார பகிர்வை வழங்குங்கள், யாழ் நூலக அபிவிருத்தியை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை என்று மலையக மக்கள் கௌரவமாக வாழும் சூழல் வேண்டும் என்று சபையில் எதிர்க்கட்சி தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த பாதீட்டுல நிதி ஒதுக்கினாங்க தானே, அதுகளை பற்றி பிரச்சனை இல்லை, அதுகள் மக்கள் அதை எதிர்பார்க்கவில்லை.
ம். ம்.
ஆனால் தமிழர்களுக்கு அதிகார பகிர்வை வழங்குங்கள் என்று சொல்லியிருக்கிறாங்கண்ணா. மற்றது மலைய மக்களும் கௌரவமாக வாழும் சூழல் வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. சரியோ?
ம்.
மகளை காண்பித்து ஒப்புதல் வாக்கு மூலம் வழங்க செய்தனர். சஹ்ரான்ற மனைவி ஃபாத்திமா ஹாதியா சாட்சியம் அளிச்சிருக்கிறாங்கண்ணா.
ம். ம்.
அது கிட்டத்துல இப்ப என்ன சொல்றது, இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்கிறது அந்த வழக்கம், அந்த விசாரணை வழக்கம் இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்குன்னா தெரிந்தானே.
விசாரணை. ம்.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் பிரதான காரணமாக இந்த சஹ்ரான் ஹாசிம் என்பவர் காணப்பட்டார்.
ம்.
அவர் மனைவி வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்ப அதுல ஒரு வாக்குமூலம் வழங்குற செய்தியை தான் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. மகளை காண்பித்து ஒப்புதல் வாக்குமூலம் வழங்க செய்தனர் ரெண்டாவது மனைவி சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
ஜனாதிபதியின் கூற்றை ஏற்க முடியாது, தகவல் கிடைத்தும் ஏன் செயற்படவில்லை சபையில் சஜித் கேள்வி கேட்டிருக்கிறார் அண்ணா. இந்த பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதல் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார் தானே, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசன் சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
தேசபந்து இருக்கிறார் தானே, தேசபந்து பொலிஸ் மா அதிபர், அந்த அவருடைய பதவி குறித்த மனுக்கள் மே மாதம் 6, 7, 8 தேதிகளில் விசாரிக்க உயர் நீதிமன்றம் தீர்மானம் எடுத்திருக்கு.
ஓ. ம்.
என்னென்னு சொன்னா, அவர் மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ் மா அதிபராக செயற்பட்டு வந்த தேசபந்து தென்னக்கோனை பொலிஸ் மா அதிபராக நியமித்ததை அரசியலமைப்புக்கு முரணானதென தீர்ப்பு அளிக்குமாறு வலியுறுத்தி தாக்கல் செய்யப்பட்டிருக்கு ஒரு மெனு.
ம்.
அதோட விசாரணை மே மாதம் 6, 7, 8 விசாரிக்க நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் தீர்மானம் எடுத்திருக்காங்க அந்த வழக்கு.
ம்.
அடுத்ததாக கனேமுல்ல சஞ்சீவியின் கொலை விவகாரம், துப்பாக்கி தாரியையும் சாரதியையும் 90 நாட்கள் தடுப்பு காவல்ல வச்சு விசாரிக்க உதவி ஒத்தாசை புரிந்த ஏனைய மூவரும் 7 பேரை விளக்க மறியல் இருக்காம்.
ம்.
எனவே நீதிமன்றம் உத்தரவு விடுத்திருக்கிறாங்க. 90 நாட்கள் கிட்டத்தட்ட 3 மாசம், 3 மாசம் துப்பாக்கிதாரையும் அவர் போற அந்த வேன் சாரதி இருக்கிறார் தானே, அவரையும் தடுப்பு காவல்ல வச்சு விசாரிக்க உத்தரவு வழங்கப்பட்டிருக்குன்னா 90 நாட்களுக்கு.
ம். அதான் அதான் அதான். மற்றது அந்த பாதாள குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ இந்த கொலை சம்பவம் சம்பந்தமாக போலீஸ் மா அதிபர் கூட விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்றெல்லாம் சில அரசியல்வாதிகளால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன கருத்துகள்.
ஓ என்ன கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூடு சந்தேக நபர் ஒருவரை தடுத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கி இருக்கு.
ம்.
யாழ்ப்பாணத்துல பாஸ்போர்ட் ஆபீஸை விரைவில் நிறுவ போறாங்களாம்.
ஆஹா, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தகவல் சொல்லியிருக்கிறார்.
சரி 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 சரி.
அப்படின்னா நல்ல என்ன இலகுவாக இருக்கு மக்களுக்கு.
ம்
அதே மாதிரி பதில் பொலிஸ் மா அதிபர் மீது ரவி நடவடிக்கை எடுப்பாரா? உதய கம்பன்பில கேள்வி கேட்டிருக்கார். கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் அவருக்கும் தொடர்பு என்கிறார். தான் நீங்க சொன்னீங்க.
ஆ
பதில் பொலிஸ் மா அதிபர் மீது ரவி என்ன, ரவி கருணாநாயக்கா இல்லைன்னா பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் அவர்தான் ரவி.
ம் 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 ம்.
சோட்டன் இதா போட்டிருக்காங்க, சோட்டன் ஸ்வீட்டா போட்டிருக்கிறாங்க.
அப்ப பதில் போலீஸ் மா அதிபர் மீதும் விசாரணை மேற்கொள்ளணுமா என்ன?
ரவி செனவிரத்ன நடவடிக்கை எடுப்பாரா என்று ஹெலோ உரிமையின் தலைவர் இருக்கிற உதய கம்பன்பில அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
ம். ஆ சரி.
உலகமண்டாக்கி வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகள் தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்.
ம்
இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக பாதாள குழுக்கள் மோதிக்கொள்ளும் போது எதிர்க்கட்சிகள் ஏன் அச்சமடைகின்றன, அவர்கள் பாதுகாப்பும் கோருவதால் பாதாள குழுக்களுக்கும் அவர்களுக்கும் தொடர்பு உண்டு என்று அரசு தரப்பு எம்பி லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி தெரிவித்த செய்தி வந்திருக்கு.
ம் ம் ம்.
மோடியை இங்கு அழைப்பதில் ரணில் தோற்றார், அனுர வென்றார் என்கிற செய்தியும் வந்து கிடக்கு. கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நாட்டுக்கு அழைத்து வரும் முயற்சி தோல்வியடைந்தாலும் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலுக்கு முன்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை இலங்கைக்கு அழைத்து வர முடிவு செய்திருக்கிறாங்க. முதல்ல அனுர வென்றார் என்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ஆஹா.
தன்னை இந்தியாவின் ஆள் போல் காட்டுவதற்கு ரணிலை இந்தியா எச்சரிக்கிறதா என்கிற செய்தியும் வந்து கிடக்குது கேள்விக்குறியுடன். படுகொலைகளை அடுத்து மரண தண்டனை அமலுக்கு வருகிறதா கேள்விக்குறியுடன் செய்தி வந்திருக்குன்னா, வரவு செலவு திட்டம் மூலம் தமிழருக்கு பிச்சை போடுகிறீர்களா, அரசை கடுமையாக சாடிய அர்ஜுனா எம்பி. நிறைய தினமா அரசனமா பேசியிருந்தார் அர்ஜுனா எம்பி. அந்த வீடியோக்கள் வந்திருந்தது.
ம்
ஜேவிபி தேசிய மக்கள் சக்தி முருகல் 15 அரசு தரப்பு எம்பிக்கள் விரைவில் வெளியேறலாம் என்கிற செய்தியும் வந்து கிடக்குன்னா, நாங்கள் தேடும் பெண் இவர்தான், மக்களின் உதவியை நாடும் போலீசார் சபத்தியட படம் போட்டு வந்து எங்கிட்ட தெரியா என்னென்ன சித்திரவை செய்த போலீசார் எனது கையை முறித்துள்ளனர் என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
ம் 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 ம்
யாழ்ப்பாணம் நெல்லியடியை போலீசார் தன்னை கைது செய்து சித்திரவதைக்குட்படுத்திய கையையும் முறித்துள்ளதாக நெல்லியடி பகுதியைச் சேர்ந்த நந்தகுமார் இலங்கேஸ்வரன் என்பவர் குற்றம் சாட்டிய செய்தி ஒன்று வந்து கிடக்கணும்.
ம் ம் ம்.
தமிழ் மக்கள் எதிர்பார்க்கும் 13+ தீர்வை அரசு வழங்குமா கேள்விக்குறியுடன் செய்தி வந்திருக்கிறது. புதிய அரசியலமைப்பு வரும் வரை 13இல் எந்தவித மாற்றமும் வராது என்று ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தியும் வந்து கிடக்கு.
சரி
உலகமண்டைக்கு முற்பக்க செய்திகளை நான் போட்டு வரேன்.
சரி, நன்றி.
நாளைக்கு பொற்கால புதுல சந்திப்போம். பாய், டாடா, பாய்.
பேப்பர் படியம் போலாம்.